வணக்கம் நண்பர்களே, நான் சின்ன ரஞ்சித். அந்த நேரம் நான் பாட்டி சாம்பாரும் வடையும் சாப்பிட்டேன். இப்ப பெரிய ரஞ்சித் ஜூஸ் கடையில ஃபில்லே அடிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த காலத்துல நாங்க விளையாடுறோம்டா லாட்டி, கண்ணாமூச்சி. இப்ப பெரியவர் விளையாடுறதுக்கா ஸ்க்ரோல் பண்ணலாமா இல்லையா?
அடா, கண்ணாமூச்சியில கூட கண் திறக்காம இருந்தேன். இப்போ ரீல் போடுறதுக்காகவே கண் திறக்கிறேன்.
அப்ப பாட்டி சமையல்வ சாம்பார்ல வெண்ணெய்.
இப்போ ஸ்விக்கில 40 ரூபாய் டெலிவரி சார்ஜ் தான். சுவை.
அப்ப பானம் கென் பால், இப்ப பானம் கென்ஸ் எனர்ஜி ட்ரிங்க். ஆனா சொல்லணும், எத்தனை மாறினாலும் அந்த சின்ன காலம்தான் சிறந்தது. வை சிரிப்பு, மனசு, அன்பு, த்ரீ அவதான் நம்ம வாழ்க்கை. அந்த சின்ன ரஞ்சித் இப்போ பெரியவனாயிட்டான். ஆனா மனசுல இன்னும் அந்த சின்ன பையனே இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சின்ன ரஞ்சித் மறுபடியும் வரட்டும் அடுத்த வீடியோல.